வணக்கங்களும் நல்லாசிகளும். மலர இருக்கின்ற சித்திரை புது வருஷம் சித்திரை மாதம் முதலாம் நாள் பதினான்கு நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை பதிமூன்றாம் தேதி இரவு இந்த வருஷம் பிறக்கிற நேரம் என்று குறிப்பிட்டிருப்பார்கள். வாக்கிய பஞ்சாங்கப்படி இரவு எட்டு மணி பதினைந்து நிமிடத்திலும் திருக்கணித பஞ்சாங்கப்படி இரவு ஒன்பது மணி நான்கு நிமிடத்திலும் இந்த வருஷம் பிறப்பதாக குறிப்பிடப்பட்டிருக்கும். எனவே இந்த சித்திரை மாதம் என்பது மாதப்பிறப்பு ஞாயிற்றுக்கிழமை பதினாலாம் திகதி சித்திரை மாதப்பிறப்பு. அன்றைக்கு தான் நமக்கு புது வருஷ பிறப்பு கொண்டாட்டங்கள். எனவே அன்றைய தினத்திலே நாம் இந்த மருத்து நீர் வைத்து ஸ்நானம் செய்வது அதிகாலையிலே செய்கின்ற பொழுது இந்த மருத்து நீர் முக்கியமாக சேர்க்கப்படுகின்ற இந்த திரவியங்கள் தாளம்பூ, தாமரைப்பூ, மாதுளம்பூ, வில்வம், அருகு, பீர்க்கு, பால், சீதேவியா செங்கல் நீர், விஷ்ணு கிராந்தி, கோமயம், கோச்சலம், கஸ்தூரி, கோரோசனை, மிளகு, திப்பிலி, சுக்கு, அருகு இவையெல்லாம் போட்டு ஒரு பானை நிறைய தண்ணீரை வைத்து அதனை அரைப்பானை வற்றுகின்ற வரையிலே அதை காய்ச்ச வேண்டும். அவ்வாறு அனைத்தும் அங்கே ஒன்றாக சாறாக பிழிந்து ஒரு காஷாயமாக நமக்கு கிடைக்கும். மருத்து நீராக, மருந்து நீராக நோய்களை தீர்க்கின்றது. கேசாதி பாதாந்தம் உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரையிலே எல்லா விதமான ரோகங்கள் நீக்கின்ற வகையில் இந்த மருத்துவ ஸ்நானம் செய்கின்ற ஒரு சிறப்பு இந்த புது வருஷத்திலே இருக்கிறது. அது கண்டிப்பாக இந்த புது வருஷத்திலே மருத்து நீரிலே இவ்வளவு திரவியங்களையும் சேர்த்து இதனை காய்ச்சி நாம் வைக்க வேண்டும். நமக்கு வீட்டிலே செய்ய முடியாவிட்டால் ஆலயங்களிலே சென்று பெற்று வந்து முதல் நாளே அதற்குரிய ஆயத்தங்களை எல்லாம் செய்து இந்த புது வருஷத்தை இன்முகத்தோடு வரவேற்று மலருகின்ற ஆண்டு நமக்கு நல்ல ஆண்டாக அமைய வேண்டும் என்று இஷ்ட தெய்வங்களை, குலதெய்வங்களை பிரார்த்திப்போமாக.